ஹாய் ஹலோ எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது வென்ஸ்டே மதியானம் எடுத்த vlog தாங்க. இது சூப்பராக இருந்துச்சு கிளைமேட்டு. லேசான பனிசாரல் ஸ்னோ ஃப்ளேக்ஸோட செமையாக ஒரு லஞ்சு செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி இறங்கியாச்சு. சுட சுட கூட்டாஞ்சோறு என்னுடைய ஸ்டைல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நீங்கள் எல்லா காய்கறியுமே எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா கேரட், பீன்ஸ், முருங்கைக்காய், மாங்காய், வாழைக்காய், உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய். ஃப்ரெஷ்ஷான முருங்கைக்கீரை கிடச்சா அதையும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பத்து வெங்காயம், சின்ன வெங்காயம், அது கூட எல்லா காய்கறிகளும் சேர்த்து குக்கரில் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இதுக்கு நான் எடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒன்றரை டம்ளர் அரிசி, அரை டம்ளர் துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். அரைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா தேங்காய், அஞ்சாறு கருவேப்பிலை, ஒரு பத்து சின்ன வெங்காயம், அரை அஞ்சாறு ப பல்லு பூண்டு, சீரகம், காரத்துக்கேற்ப காஞ்ச மிளகா, இதெல்லாம் சேர்த்து நல்லா தண்ணி ஊற்றி பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. மிக்சி கழுவுன ஜார் தண்ணியுமே சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி, அதையும் வந்து சேர்த்துட்டு நான் இதுக்கு ஏழு டம்ளர் மொத்தமாக சேர்த்து தண்ணி ஊற்றிருக்கேங்க. கொஞ்சம் அதிகம் தான், ஆனால் எனக்கு இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்தால் தான் பிடிக்கும் அப்படின்றதுனால நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் ஆறு டம்ளர் கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கடைசியில் கொஞ்சம் மஞ்சத்தூள், கல்லுப்பு இதெல்லாம் சேர்த்து ஒரு குக்கரில் அஞ்சாறு விசில் வச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான கூட்டாஞ்சோறு ரெடி. தாளிக்கிறதுக்கு ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய், வெந்தயம், கடுகு, உளுந்து பருப்பு, கருவேப்பிலை, வெங்காயம், வடகம் இருந்தால் சேர்த்து தாளித்து போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். அது கூட காயம் இதையும் சேர்த்து தாளிச்சிட்டு நல்லா அந்த சாதத்தோடு சேர்த்து நல்லா விறகிருங்க. சூப்பராக இருக்குங்க. கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும். ஏன்னா எனக்கு இந்த கன்சிஸ்டன்சி பிடிக்கும், ரொம்ப நேரத்துக்கு இறுகாமல் இருக்கும் அப்படின்றதுனால. இது கூடவே தாளித்த வெங்காயம், பச்சை மிளகாய் போட்டு தயிர் பச்சடி, அப்பளம் சூப்பராக இருக்குங்க இந்த காம்பினேஷன். ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டது செரிக்கிறதுக்கு வின்டரில் எங்கே வெளியே போய் விளையாடுறது, அதனால் வீட்டுக்குள்ளேயே கொஞ்ச நேரம் கேம் விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிரிக்கெட் தாங்க விளையாட ஆரம்பித்தாங்க பசங்க. கடைசியில் அவங்க அப்பாவை அவுட் பண்ணும்போது இருக்கிற சந்தோஷம் பாருங்களேன், கேட்கவே வேண்டாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.